சாமி மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருப்பு உடையணிந்து அவரது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சி தொண்டர்கள் ஆகியோர் கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் உள்ளார். லட்சுமணன், அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். மேலும் இந்த நிகழ்வில் வேறு யாரெல்லாம் பங்கேற்றுள்ளார்கள், விவரங்கள் என்ன?
அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளருமான முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் பல்வேறு கட்சி தலைவர்கள், அதாவது அதிமுகவின் முக்கிய கட்சி தலைவர்கள் காலை முதலிருந்து அவருடைய நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களுடன் தற்பொழுது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். குறிப்பாக கருப்பு உடை அணிந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் அவருக்கு வழிநெடுகிலும் வரவேற்பு அளிக்கும் விதமாக காமராஜர் சாலை முழுவதுமே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இந்த அதிமுகவின் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் என முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏந்தியவாறு அவருக்கு வரவேற்பு அளித்துவிட்டு மீண்டும் இந்த நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதையானது செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் என்றால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுதான் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் அந்த நிகழ் இடத்து நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த ஜெயலலிதாவின் பிறந்த நாளும் சரி, நினைவு நாளும் சரி, அந்த நிகழ்வுகள் பொறுத்தவரையுமே போராட்டம் விதமாக அந்த நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதையை செலுத்துவதும் மேலும் கொண்டாடும் நிகழ்வாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. சென்னை தலைமை அலுவலகம் என்று பார்த்தோம் என்றால் இந்த காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு நினைவிடத்தில் இந்த மலர்தூவி மரியாதையான செலுத்தப்பட்டது. சென்னையில் மட்டுமே இது போன்ற நிகழ்வாகும். மேலும் தமிழ்நாடு முழுவதுமே ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே அவருடைய புகைப்படம், அதாவது ஜெயலலிதாவின் புகைப்படம் வைத்துக் கொண்டு அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் விதமாக கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து நிகழ்வுகளை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் சென்னையில் பார்த்தோம்னால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நினைவிடத்தில் இந்த நிகழ்வுகளை நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாவது நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் இணைந்து கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் இணைந்து அவரது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் இணைந்து கருப்பு உடையணிந்து மலர் தூவி மரியாதை செலுத்துகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரது நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரது நினைவிடத்தில் கருப்பு உடை அணிந்து கட்சி நிர்வாகிகளுடன் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம்.